PMC Tamil நேயர்களுக்கு வணக்கம். Science Of Meditation அப்படின்ற இந்த தலைப்புல நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு அஞ்சாவது நாள். Welcome Vamsi sir. நேற்று நம்ம வந்துட்டு தேர்ட் ஐ பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து தேர்ட் ஐ அப்படின்றது மாயையா, மூன்றாவது கண் அப்படின்றது மாயையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
Welcome masters. இன்னைக்கு அஞ்சாவது நாள் science of meditation, science of pyramid meditation. Meditation பண்ணும்போது நமக்குள்ள என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும், த்ரீ லாஸ் ஆஃப் Meditation இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லா என்னன்னா, when you sit in meditation, when you sit in a comfortable posture, கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணும்போது மைண்ட் மூச்சு மேலே கவனம் வைக்கும்போது மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ ஆகிடும். ரெண்டாவது, மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக எப்போ ஜீரோ ஆகுதோ, செகண்ட் லா என்னன்னா, மைண்ட் எப்போ ஜீரோ ஆகுமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக தேர்ட் ஐ ஓப்பன் ஆகும். மூணாவது லா என்னன்னா, எப்போ உங்களுக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிடுச்சோ அதுக்கப்புறம் அற்புதமான எக்ஸ்பீரியன்சஸ், ஆஸ்ட்ரல் டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும். இது ஃபண்டமெண்டல்ஸ். ஸோ நேற்று தேர்ட் ஐ பத்தி ரொம்ப பிரீஃபா பேசணும். தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் எந்த மாதிரி கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆயிடும், அதனால நம்ம ஹெல்த் எப்படி ரிகவர் ஆகும், எந்த மாதிரி மோசமான கண்டிஷன்ல இருந்தாலும் Meditation மூலமா நம்மளோட தேர்ட் ஐ சூப்பர் சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட தேர்ட் ஐயே ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி நம்மளுக்காகவே உருவாக்குன ஒரு டாக்டர் மாதிரி, டெடிகேட்டட் டாக்டர் மாதிரி இருக்கும். ஸோ எந்த பிரச்சனை இருந்தாலும் it will clear ஆயிடும். ஃபைன். இன்னைக்கு கேள்வி, தேர்ட் ஐ என்றது மாயா மாயான்னு கேட்டாங்க. இந்த கண்ணால பார்க்கறது மாயன் நம்ம சொல்றோம். அப்போ தேர்ட் ஐ மூலமா பார்க்கறது மகா மாயா. இந்த கண்ணால பார்க்கறது இல்யூஷன். இது தேர்ட் ஐ மூலமா பார்க்கறது இன்னும் சூப்பர் இல்யூஷன். நம்ம தேர்ட் ஐ ஒரு ஆக்டிவேஷன் ஆனதுக்கு அப்புறம் ஆஸ்ட்ரல் டிராவல், ஆஸ்ட்ரல் பாடி கான்சியஸா வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நிறைய சாதனை பண்ண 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 நாலாவது கண்ணு கூட ஓப்பன் ஆயிடும். அந்த நாலாவது கண்ணு தான் விஸ்டம் ஐ சொல்லுவாங்க. ஸோ அந்த விஸ்டம் ஐ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு எது மாயா எது மாயா இல்லைன்றது அந்த கிளாரிட்டியே வரும். எது உண்மை எது பொய்ன்ற கிளாரிட்டியே இன்னும் வரும். தேர்ட் ஐ மூலமா நீங்க பாக்குறீங்க, ஆனா புரிதல் வேணும் இல்லையா? தேர்ட் ஐ மூலமா பாக்குற விஷயம் விஷயத்து மேல உங்களுக்கு புரிதல் வரணும். அந்த புரிதல் வர்றதுக்கே ஒரு பவர் வேணும், புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பவர் வேணும். நம்ம என்னென்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம மைண்ட்ல ஏற்கனவே என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ, கூகுள் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அது மட்டும் தான் நம்மளுக்கு புரியும். தவிர கூகுள் இல்லாத விஷயம், நம்ம மைண்ட்ல இல்லாத விஷயம் நம்மளுக்கு புரிதல் வராது. அந்த புரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு வந்து அந்த புரிதல் சக்தி வரும்.
அது தெலுங்குல என்ன சொல்லுவாங்கன்னா அவகாகன சக்தி. அது தமிழ்ல ரைட் வேர்டு எனக்கு கரெக்டா தெரியல. அவகாகனா மீன்ஸ் புரிதல், நியரஸ்ட் எனக்கு புரிஞ்ச வேர்டு. அந்த புரிதல் புரிஞ்சுக்கிறதுக்கே சக்தி வேணும். அந்த சக்தி வந்தாதான் நம்மளுக்கு நிறைய ஆன்மீக விஷயம் வந்து புரி புரிதல் வரும். அது வந்து நாலாவது கண் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் அதுதான் ஞான கண்ணு, விஸ்டம் ஐ. அது ஓப்பன் ஆகும்போது இந்த கண்ணால், அது மூணாவது கண்ணால் நீங்க பாக்குறீங்க, பார்த்த விஷயம் உங்களுக்கு ஆஹ் பரிபூர்ணமா ஆஹ் ரொம்ப டீப்பா புரிஞ்சுக்கணும்னா நாலாவது கண் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் அது புரிதல் வரும். ஸோ அப்போ தேர்ட் ஐ மாயானா ஆமா மாயாதான், ஆனா அது தாண்டி போகணும். அது நல்லா இருக்கே, நிறைய விஷயம்ஸ் எல்லாம் கண்ணுக்கு நிறைய விஷயம் தேர்ட் ஐக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எக்ஸாக்டா அங்கேயே உட்காரக்கூடாது. அதுக்கு மேல நிறைய இருக்கு. ஃபோர்த் ஐக்கு மேல அஞ்சாவது கண் இருக்கு, அதுக்கு மேல ஆறாவது கண் இருக்கு, அதுக்கு மேல ஏழாவது கண் இருக்கு. ஸோ அப்படியே நிறைய இருக்கு. ஸோ Meditation அது அதை பத்தி ஹையர் ஐஸ் பத்தி நம்மளுக்கு இப்போ ஆஹ் அதை பத்தி பேசினா கூட நம்மளுக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அது அனுபவம் வரும்போது நம்ம பேசிக்கலாம். அந்த அனு அந்த கிட்ட போன போகும்போது அதை பத்தி பேசலாம். ஸோ யா தேர்ட் ஐ என்றது மாயா தான். சார்,
அப்போ இந்த ஃபோர்த் ஐ பெர்ஃபெக்ஷன், இந்த தேர்ட் ஐ பெர்ஃபெக்ஷனை தான் ஃபோர்த் ஐ அப்படின்னு சொல்றாங்களா? அந்த ஃபோர்த் ஐ பெர்ஃபெக்ஷனுக்காக லைக் என்ன பண்ணணும்?
Meditation தான். நீங்க ரெண்டு தேர்ட் ஐ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் தேர்ட் ஐ மூலமா நீங்க பார்க்க, தேர்ட் ஐ எப்போ தேர்ட் ஐ மூலமா நீங்க என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பாக்குறீங்களோ, என்னென்ன புரிஞ்சுக்கிறீங்களோ, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறீங்களோ, அப்போதான் உங்களுக்கு தேர்ட் ஐன்றது ஒன்று இருக்கு, அது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்றது ஒரு அவேர்னஸே உங்களுக்கு வரும். அதுவே தேர்ட் ஐ ஓப்பன் ஆகாம இரு இருக்கும்போது எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அது புரியாது. அனுபவத்துக்கு சமமா நம்ம வந்து விளக்கமே கொடுக்க முடியாது. ஸோ அனுபவிச்சாதான் புரியும். அதே மாதிரி ஃபோர்த் ஐ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் அப்போதான் அதை அந்த ஜென்ரலா நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பகவத்கீதா முதல் தடவை படிச்சதுக்கு அப் அப்புறம் எவ்வளவு புரியுது சப்ஜெக்ட். அதே பகவத்கீதா நாலஞ்சு வாட்டி படிச்சதுக்கு அப்புறம் ஒரே ஸ்லோகம் தான், ஆனா இன்னும் கொஞ்சம் டீப்பா ஒரு ஒரு வாட்டி படிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் புரிதல் வருது, ஆஹ் புரிதலோட பவர் வருது. அதனால வந்து அந்த ஸ்லோகத்துல இருக்கிற அர்த்தம், அந்தரார்த்தம், பரமார்த்தம், த்ரீ லேயர்ஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது அர்த்தம் மட்டும்தான் புரியும், மேலோட்டமா இருக்கிற மீனிங் மட்டும்தான் நம்மளுக்கு புரியும். ரெண்டாவது வாட்டி, மூணாவது வாட்டி, நாலாவது வாட்டி படிக்கும்போது அதுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஹ் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ஏற்கனவே பண்ணி படிச்சிருக்கிறதுனால, ஏற்கனவே நிறைய இடத்துல ஆன்மீக பத்தி உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பேஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுவே நீங்க மூணாவது கண் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் நாலாவது கண் ஓப்பன் ஆகும்போது அந்த ஸ்லோகத்துல இருக்கிற the complete deep meaning புரிதல் வரும். இப்போ கிருஷ்ணர் பகவத்கீதா அன்னைக்கு அந்த வார்ல சண்டை நடக்கும்போது அர்ஜுனர் கிட்ட பேசின அந்த கான்வர்சேஷன், கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடுவுல வந்த கான்வர்சேஷன், கிருஷ்ணர் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொன்னாங்களோ அந்த புரிதல் உங்களுக்கு வரணும்னா நீங்க அந்தரார்த்தம் third eye fourth eye open ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த புரிதலே வரும். நீங்க தேர்ட் ஐ ஓப்பன் ஆகிற டைம்ல வந்து மேலோட்டமா இருக்கிற மீனிங் மட்டும்தான் தெரியும். அர்ஜுனர் கிருஷ்ணர் சொல்லியிருப்பார், ரொம்ப டீப் மீனிங்ல சொல்லியிருப்பார். ஆனா கிருஷ்ணர் எந்த அளவுக்கு சொன்னாரோ அர்ஜுனருக்கு அந்த அளவுக்கு புரிதல் இருந்ததா? இல்ல. அவரோட அர்ஜுனருக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் அவருக்கு புரிஞ்சுக்கிட்டார் தவிர கிருஷ்ணர் எந்த லெவல்ல சொல்றாரோ அந்த லெவல்ல இவர் புரிஞ்சுக்கல. டு பி சிம்பிள், ப்ரொஃபசர் சொல்ற சப்ஜெக்ட் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் புரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்டூடெண்ட் எப்போ ப்ரொஃபசர் ஆகுறாரோ அப்போதான் அவரு அவரோட ப்ரொஃபசர் என்ன சொல்லியிருக்கான்றது அப்போதான் அவங்களுக்கு புரிதல் வரும். அதே மாதிரி தேர்ட் ஐ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இன்டர் மீனிங் தெரியும். ஃபோர்த் ஐ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப டீப்ல இருக்கிற இன்டர் மீனிங் தெரியும். இந்த கான்டெக்ஸ்ட், அந்த எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல கிருஷ்ணர் சொல்லியிருக்காரோ அப்போதான் அது புரியும். அப்போ கிருஷ்ணரோட அண்டர்ஸ்டாண்டிங்கும் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கும், நீங்க கிருஷ்ணரோட அண்டர்ஸ்டாண்டிங் போனா அவரோட அவரோட தேர்ட் ஐ ஃபோர்த் ஐ மூலமா சொன்ன விஷயம் நீங்க தேர்ட் ஐ ஃபோர்த் ஐ மூலமா புரிஞ்சுக்கினா மட்டும்தான் புரிதல் வரும், தவிர மொத்தம் வராது. So to be simple, meditation பண்ண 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 உங்களுக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிடுச்சா ஃபோர்த் ஐ ஓப்பன் ஆயிடுச்சா அதை பத்தி கவலவே படாதீங்க, அதை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க. ஓப்பன் ஆக வேண்டியது ஓப்பன் ஆயிட்டே இருக்கும். இந்த ஜென்மத்துல இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தை, அடுத்த ஜென்மத்துல இன்னொரு ஜென்மத்துல ஓப்பன் ஆயிடும். அந்த டைம் லைன் பத்தி, அந்த டைம் பத்தி நீங்க நினைக்கவே நினைக்காது. நீங்க பண்ண வேண்டிய ஆக்டிவிட்டி, நீங்க பண்ண வேண்டிய டியூட்டி, நீங்க பண்ண வேண்டிய சாதனை மட்டும், Meditation ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணிக்கிட்டே போங்க. அது எப்போ வரும்ன்றது அது இயற்கையோட கையில இருக்கு, உங்க கையில இல்லை. உங்க கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் அந்த ப்ராக்டிஸ், சின்சியரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பு இல்லாம. எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு சீக்கிரமா, அவ்வளோக்கு அவ்வளவு அற்புதமா, அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஆஹ் பியாண்டா உங்களுக்கு வரும். ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆஹ் ரொம்ப செல்ஃப்லெஸ்ஸா, ரொம்ப ஆஹ் எந்த எதிர்பார்ப்பு இல்லாம பண்ணும்போது பர்ஃபெக்ஷன் நடக்கும். எதிர்பார்ப்பு இருந்த பர்ஃபெக்ஷன் நடக்காது, ரிஃபைன்மெண்ட் நடக்காது. ப்ரிசிஷன் வரணும்னா ரொம்ப ப்ரிசைஸா புரிஞ்சுக்கணும், ரொம்ப கரெக்டா புரிஞ்சுக்கணும், ரொம்ப பர்ஃபெக்டா புரிஞ்சுக்கணும்னா எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க இருக்கும்போதுதான் அந்த புரிதல் உங்ககிட்ட தேடி வரும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தேடி போடுறீங்களோ அது பின்னாடி போயிட்டே இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஆஹ் எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா உங்ககிட்ட வரும். அதுதான் ஒரு இது சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு, the moment you surrender to yourself, that moment the whole universe will surrender to யூன்னு சொல்லுவாங்க. எப்போ நீங்க உங்களுக்கு நீங்க சரண்டர் ஆயிட்டீங்களோ அப்போ இந்த கம்ப்ளீட் விஷயமே உங்களுக்கு சரண்டர் ஆயிடும். அதுக்கு என்ன மீனிங்னா நீங்க தான் அந்த universe, நீங்க தான் அந்த விஸ்வம், நீங்க தான் அந்த பிரபஞ்சம், நீங்க தான் பிரபஞ்சம்ன்ற விஷயம் உங்களுக்கு எப்போ புரிதல் வருமோ அப்ப அந்த பிரபஞ்சமும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி. நீங்க தான் பிரபஞ்சம்ன்றது எப்போ உங்களுக்கு புரியும் புரிதல் வரும்னா எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கும்போது தான் அந்த புரிதல் வரும். எதிர்பார்ப்புன்றது தடங்கல் மாதிரி, நீங்க யாருன்றது புரியாம இருக்கிறது. Thank you.
Thank you sir. So நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த தேர்ட் ஐ மேல ஒரு சில கன்ஃபியூஷன்ஸும் டவுட்ஸும் இருக்கு. ஸோ அது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எந்த மாதிரி புக்ஸ் படிச்சா அவங்களுக்கு வந்து
நிறைய இருக்கு புக்ஸ், ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்னு இல்லை, ஸ்பிரிச்சுவாலிட்டில நிறைய ஜேர்னல்ஸ் இருக்கு. நீங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா சித்தர்களோட புக்ஸ் படிங்க. திருவாசகம், திருமந்திரம், திருக்குறள், அப்புறம் வள்ளலார் எழுதின புக்ஸ், அப்புறம் ஓஷோ புக்ஸ், அப்புறம் லோப்சாங் ராம்பா அவரோட தேர்ட் எக்ஸ்பீரியன்சஸ், தேர்ட் என்றது ஒரு புக்கே இருக்கு. அப்புறம் அவரு அவருக்கு வந்து பிசிக்கலா தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணுவோம். அந்த புக்கு படிச்சா தெரியும். அது டிபிட்டன் கல்ச்சர்ல அது ஒரு மெத்தட் இருக்கு ஓப்பன் பண்றதுக்கு. அந்த மெத்தட்ல தான் அது ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு பிசிக்கலாவே இங்க ஹோல்ட் பண்ணி ஓப்பன் பண்ண வச்சுட்டு ஒரு குகைக்குள்ள கொண்டு போயிட்டு அவர் அங்கேயே உட்கார வச்சுட்டு மெடிடேஷன்ல. ஸோ அதுக்கப்புறம் அவரோட ஆஸ்ட்ரல் பாடி வெளியில வந்து வந்துடுச்சு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் நிறைய ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ் எல்லாம் சுத்திட்டு அந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ்ல அற்புதமான ஞானம் இருக்கு, அது மக்களுக்கு போய் சேர சொல்லணும்னு சொல்லிட்டு திருப்பி வரும்போது அவரோட பாடி கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கிலாந்துல ஒரு ஆள் வந்து சூசைட் பண்ணதுக்கு ரெடியா இருக்கும். அவர் அப்படி சூசைட் பண்ணதுக்கு அப்புறம் இவர் லோப்சாங் ராம்பா மாஸ்டர் ஆஸ்ட்ரல் பாடி வந்து இவரோட பா இவரோட ஆஹ் உடம்புல போயிடு, யாரெல்லாம் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவர் அப்படி வந்து அப்படி கூடு விட்டு கூடு பாயன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மெத்தட்ல வந்துட்டு அவர் அந்த ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ்ல பார்த்த அந்த கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் அவரோட அனுபவங்கள் எல்லாம் அந்த புக்ஸ்ல எழுதிருக்காரு. முப்பத்தி மூணு புக்ஸ் எழுதிருக்காரு கிட்டத்தட்ட லோப்சாங் ராம்பா. ஸோ அந்த மாதிரி அப்புறம் ஷாமனிக் கல்ச்சர்ல இருக்கிற கேர்லெஸ் கேஸ்டர்டே தான் எழுதின புக்ஸு, தியோசாஃபி, அடையார்ல தியோசாபிக்கல் சொசைட்டி இருக்கு, அவங்கள அவங்க பிளவட்ஸ்கி, அக்கால்ட், அப்புறம் லெட்பெட்டர், அனிபெசன்ட், ஜினராஜதாசா, பாவல், நிறைய ஆத்தர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க வாழ்க்கை ஃபுல்லா நிறைய ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவோ சீக்ரெட் மொனாஸ்ட்ரிஸ் போய் ஹிமாலயஸ்ல டீப்ல டீப்பா இருக்கிற சீக்ரெட் மொனாஸ்ட்ரிஸ் போய் அங்கே கத்துக்கிட்டு அப்புறம் மெடிடேஷன்ல உட்காந்துட்டு இன்விசிபிள் மாஸ்டர்ஸ் கிட்ட நிறைய விஷயம் ஆஹ் கத்துக்கினதுக்கு அப்புறம் நிறைய விஷயம் கேட்டுட்டு அப்புறம் அந்த இன்விசிபிள் மாஸ்டர்ஸ் கிட்ட இருந்து வாங்கின நிறைய டேட்டா வந்து அது புக்ல எழுதிட்டு இந்த மாதிரி நிறைய புக்ஸ். ஸோ நீங்க படிச்சுட்டே போகணும். பத்ரிஜியை ரெக்கமெண்ட் பண்ணார் கிட்ட கிட்ட ஒன் லேக் புக்ஸ். அந்த ஒன் லேக் புக்ஸ்ல நீங்க எந்த புக் வேணாலும் நீங்க எடுத்துட்டு எங்கேயாவது ஸ்டார்ட் பண்ணுங்க, எங்கேயாவது உங்க லிங்க் கிடைச்சு. அப்புறம் லைஃப் ஆஃப்டர் டெத் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். Secrets secrets of pyramids, biogeometry, Quality of physics, physics of quality, அப்புறம் லிஸ்ட் கோஸ் ஆன். ஹிமாலயன் மாஸ்டர்ஸோட புக்ஸ் படிங்க. Swami Rama, living with Himalayan master, secrets of Himalayas, இதெல்லாம் புக்ஸ் எல்லாம் இதுல எல்லா புக்ஸ்ல வந்து அவங்களோட ஆன்மீக ஜெர்னி எவ்வளவு அற்புதமா எவ்வளவு கஷ்டமா இருந்தது, அதுக்கு அது ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க எந்த மாதிரி மாஸ்டர்ஸ் கிட்ட போய் ஆஹ் பழகிருக்காங்க, அங்கே எவ்வளவு எந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிருக்காங்க, எந்த மாதிரி நாலேஜ் வாங்கினாங்க, அந்த நாலேஜ் வாங்குறதுக்கு இவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க, அந்த நாலேஜ் எப்படியெல்லாம் எல்லாரும் எல்லா மக்கள் எப்படியெல்லாம் சாதிக்கணும், அதுக்கு ஒரு வழி ஆஹ் அந்த அவங்க அவங்களோட லைஃப் ஹிஸ்டரி புக்ஸ்ல நீங்க படிச்சீங்கன்னா எல்லாம் தெரியும். பட் பட் ஆனா இந்த கம்ப்ளீட் பிரபஞ்சம்ல இருக்கிற கம்ப்ளீட் நாலேஜ் உங்க உடம்புலயே இருக்கு, உங்களுக்குள்ளேயே இருக்கு. ஆஹ் ராமாயணம்ல ஹனுமான் வந்து ராமர் கிட்ட ஒரு ராமருக்கும் ஹனுமானுக்கும் நடுவுல ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அதுல வந்து ஹனுமான் சொல்லுவார், நான் யாருன்றது எனக்கு தெரியாத வரைக்கும் நான் உங்களுக்கு சேவை சேவை பண்ணுவேன். நான் எப்போ நான் யாருன்றது எனக்கு கம்ப்ளீட்டா தெரிஞ்சு போச்சோ அப்போ நானும் நீயும் ஒண்ணுதான் அன்னது இந்த டைலாக் வந்து ரா ஹனுமான் வந்து ராமர் கிட்ட சொல்லுவார். அப்போ ராமர் சொல்லுவார், ஆமா நீங்க இன்னும் நீங்க யாருன்றது இன்னும் உங்களுக்கு தெரியல, நான் யாருன்றது எனக்கு தெரியும், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். நீங்க யாருன்றது நீங்க தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் அப்போ எனக்கும் உனக்கும் நடுவுல என்ன டிஃபரன்ஸ் இல்லை, நீயும் நானும் ஒண்ணுதான். ஸோ அந்த நாலேஜ் வந்து அந்த புரிதல் வந்து நமக்குள்ளேயே இருக்கு. புதுசா எங்கேயோ நம்ம போய் தே இது கண்டுபிடிக்க தேவையில்லை, நம்ம உள்ள ஏற்கனவே இருக்கு. நம்ம பண்ண வேண்டிய Meditation பண்ணிட்டாலே ஓப்பன் ஆக வேண்டிய தேர்டு தானா ஓப்பன் ஆகும். அதே மாதிரி மூணாவது கண் நாலாவது கண் ஓப்பன் ஆகும். எப்போ அதெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சோ அந்த ஏற்கனவே அந்த சோகால்டு அசெண்டட் மாஸ்டர்ஸ் கிட்ட இருக்கிற இந்த யூனி உலகத்துல இருக்கிற எல்லா யூனிவர்சல் நாலேஜும் வேற எங்கேயோ இல்லை, நமக்குள்ளேயே இருக்குன்ற விஷயம் நம்மளுக்கே புரிதல் வரும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபண்டமெண்டல் ஸ்டெப் Meditation. அதுக்கப்புறம் ஒன்று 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 ஒன்னா வரும், third eye, fourth eye, fifth eye, sixth eye. அதனால தேர்ட் ஐ மூலமா நீங்க பாக்குற விஷன் ஓகே, அங்கேயே நிக்காதுங்க, அதுக்கு தாண்டி இன்னும் போயிட்டே இருக்கணும். எல்கேஜி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்க்கை ஃபுல்லா எல்கேஜியில் இருக்க முடியாது இல்லையா? எல்கேஜி, யூகேஜி, ஃபர்ஸ்ட், செகண்ட் அப்படின்னு நம்ம காலேஜ் யூனிவர்சிட்டி லெவலுக்கு படிப்படி ஏறிட்டு போயிட்டே இருக்கோம்ல. அந்த மாதிரி நம்ம அனுபவம் நம்ம மெடிடேஷன்ல கூட அந்த படிப்படி ஏறிட்டே போகணும். ஸோ நம்ம வாழ்க்கையில எதிர் நம்ம ஃபேஸ் பண்ற ஒரு ஒரு ப்ராப்ளம் அது வந்து நம்மளோட டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்டெப் மாதிரி. அது நல்ல ப்ராப் நல்ல பாசிட்டிவ் சந்தர்ப்பம் இருக்கலாம், நெகட்டிவ் சந்தர்ப்பம் இருக்கலாம். ரெண்டுமே foundation steps for the soul's growth. So வாழ்க்கையில எது வந்தாலும் உங்க கிட்ட உங்க அதுல இருந்து நீங்க கத்துக்க வேண்டிய விஷயம் ஏதோ ஒண்ணு இருக்கும். அது நீங்க கத்துக்கிட்டு கத்துக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருக்கலாம். அந்த புரிதல் உங்களுக்கு எப்போ வரும்னா, தேர்ட் ஐ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் அந்த புரிதல் ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிடும். அப்போ யாருன்னு பார்த்தாலும் நீங்க யாருமே யார் மேல குறை சொல்ல முடியாது. யாருன்னு ஆஹ் உங்களுக்குள்ள ஒரு கடவுள் எப்படி இருக்காருன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரி இன்னொருத்தருக்குள்ள எல்லா நம்ம இங்க பூமி மேல இருக்கிற எத்தனை மக்களுக்குள்ள அதே கடவுள் இருக்காருன்ற விஷயம் உங்களுக்கு எப்போ புரிதல் வருமோ இந்த தேர்ட் ஐ மூலமா, அப்போ நீங்க யாருமே பிளேம் பண்ணவே முடியாது, இன்னொருத்தர் குறைய சொல்ல முடியாது. உங்க வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை நீங்க கிரியேட் பண்ணிருக்க, உங்களுக்கு நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களோ எல்லா அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம், இன்னொருத்தர் கிடையாது. அந்த புரிதல் வரும்போது நீங்க நீங்க ரொம்ப கூலா இருப்பீங்க, ரொம்ப அமைதியா இருப்பீங்க. அப்போதான் அந்த ரியல் பீஸ்ன்றது வரும். இதெல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா meditation, third eye, fourth eye, fifth eye, இந்த ப்ராசஸ்ல இதெல்லாம் தானா வந்துடும். ஸோ நீங்க பண்ண வேண்டியது Meditation, உங்களுக்கு வர வேண்டியது ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்சமா உங்களுக்கு தேடி உங்ககிட்ட வந்து எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்கு. அது நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆக்டிவேட் பண்ணுங்க த்ரூ Meditation.